மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
பிள்ளைகளின் நன்றி காலை வணக்கம். நாங்கள் இன்று வழமை போல சித்திர பாடத்தில் ஆர்ட் ட்ராயிங் என்ற பாடத்தில் சில சில பயிற்சிகளை செய்வோம். இலகுவாக பிள்ளைகள் கீறக்கூடியதாக தான் நாங்கள் செய்ய வேணும். மிக வலிந்து கஷ்டப்பட்டு கீறப்படாத பாடம். அது காசு அது பெரிய ஆட்கள் வளர்ந்த அப்புறம் கீறலாம். முதல்ல ஆரம்பத்தில் அதை விருப்பம் மாறதுக்காக இலகு வழி மூலம் தான் நான் நானும் உங்களை சித்திரம் படிப்பேன். இலகு வழியால் கட்டுப்பாடு ஒன்றும் இல்லை. இலகு வழி ஆழந்து மூணு அப்படி இல்லை, தத்துரூபமாக கீறணும் அப்படியும் இல்லை. அந்த அமைப்பு வந்தால் சரி. அதனுடைய பலமுறை சொல்லி போடுறேன். ஒரு படத்தை சிறு பிள்ளை வந்து சரி எழுது ஆள் குட்டி என்று சொன்னால் சரி, அவ்வளோதான் எங்களுக்கு. வேறு அதுக்கு அந்த ஆளை அந்த ஆளை பெரிய ஆளை கூடி கொண்டு தெரியுது சரி. அது சில பேர் அதான் உண்மையான ஆர்ட். நான் சொல்கிறேன் அந்த தத்துவத்தை உண்மையான முறையை சொல்கிறேன், அனுபவத்தில். மற்றவர் அப்படி தான் அப்படி தான் கருவணும் இப்படி தான் கருவணும் அப்படி இல்லை. சரிதானே? அதை விஷயத்தை பிள்ளைங்க வரும். அதை சலிப்பு சொல்லிட்டு விருப்பமில்லாத போடும். இந்த சரி மனம் குழம்புலாம் எல்லாரும் அப்படி தானே. ஒரு வேலையை செய்து பார்ப்போம், சரி சரி அப்படி சலிக்காமல் உருவாக்குவதுதான் சித்திரம். அதான் முக்கிய பொருள். யார் வேணாலும் நீங்கள் சொல்லலாம், அச்சா அச்சப்படாமல் சொல்லலாம். என்னோட ஒரு வேறு ஆரம்பிக்க போகிறேன். சாதாரண கோடு சதுரங்களை வைத்து கொண்டு நான் செய்ய போகிறேன். பாருங்கள், சும்மா இப்படியான சதுரங்கள் ஏதாவது இப்படி ஒன்றை வைப்போம், இப்படி ஒரு பொருளை வைப்போம், அப்புறம் இப்படி ஒரு பொருளை இதை வச்சு கொண்டு உருவாக்க போகிறோம் ஒரு அமைப்பு. இப்படியான பொருட்கள் இதை வச்சு கொண்டு என்ன செய்யலாம்னு யோசிக்க போகிறீங்க. இந்த கோடுகளை கீறி போட்டு பிள்ளைகள் சும்மா கிறுக்கல் போல தங்களுக்கு மனம் ஒரு கீறி போட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு உருவாக்க போகிறோம். நல்ல நல்ல விஷயங்கள் இல்லை. உங்களை கற்பனை பண்ணி நான் ஒன்று யோசிப்பேன், அவர்கள் ஒன்று யோசிப்பார்கள். என்னுடைய தான் செய்யணும் இல்லை, நாங்கள் அமைப்பை செய்ய போகிறோம். பாருங்க, இது என்ன செய்யலாம்? இது ஒரு பெரிய உரிக்காத தேங்காய் ஆகலாம். என்ன தேங்காய் பார்த்தீங்களே, தேங்காய் நிமிர்ந்துருக்குது, சரி சொல்ல தேங்காய். ஒரு தேங்காய் ஆகிக்காய் என்ன ரெண்டு காம்போட போச்சு தேங்காய், உரிக்காத தேங்காய் விழுந்து மரத்தால் விழுந்து இருக்கும் அந்த தேங்காய் பச்சை செத்துருக்கு. அப்படி ஒவ்வொன்றும் ஆகலாம். பாருங்க, இதை என்ன செய்யலாம்? இது ஒரு பெனியன் போல ஆகலாம். பெனியன் போல அது எல்லாமே இருக்குது. இந்த சித்திர தேங்காய் இருக்கிறேன். மற்றது பெனியன் நம்ம பிள்ளைக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒன்று பெனியன் வந்து டீஷர்ட் டீஷர்ட் இது டீஷர்ட் ஆகி போட பார்த்தீங்களே. இது சரியான மனதை நல்லா சிந்திக்கக்கூடிய ஆற்றல். மற்ற என்ன செய்யலாம்? இது என்ன செய்யலாம் யோசிக்கிறீங்க?
இதை நாங்கள் உதாரணமாக இது ஒரு கத்திரிக்காயாக எல்லாம் கத்திரிக்காயாக அப்புறம் வேறு விதமாக செய்யப்படும். கத்திரிக்காய் மோள் கத்திரிக்காய் ஒரு பல வகையோட மரக்கறி வகையாக்கி போடலாம். வேறு உதாரணமாக என்னுடைய மனதில் கத்திரிக்காய் மரக்கறியாக பதிஞ்சது, உங்களுடைய மனதில் வேறு விதமாக வரலாம். அதற்காக ஒரு பொருள் சிந்திக்க முடியாது. நான் சிந்திக்கிற போல மற்றவர்கள் சிந்திக்கிற போல. இது என்ன செய்வோம்? இந்த வட்டத்தை என்ன செய்யலாம்? வட்டத்தை ஒரு சல்லி முட்டி போல ஆகலாம். சல்லி முட்டி காசு போடுற கோயிலில் விற்கிறோம், மண்ணில் சல்லி முட்டி போல இல்லை பானை ஆகலாம், அல்ல பானையும் ஆகலாம். வட்டத்தை மண் பானை ஆக்கி விடலாம். மண் பானை ஆக்கி அப்படின்னு செய்யலாம். ஒரு ஓவர் செய்யப்பட்ட சரியான வட்டம் மங்கல் ஒவ்வொரு பானை ஆகலாம், சர்வமாகலாம், சல்லிப்புடி ஆகலாம், எத்துணை ஆகலாம், மல்லிச்சில்லு போது ஆகலாம், சக்கரமாகலாம். எத்தனை வட்டத்தில் எத்தனையோ வட்டம் தான் ஆரம்பம் கண்டுபிடிக்கப்பட்ட பொருள். ஸ்டேரிங், கார் ஸ்டேரிங், வண்டி சில்லு, மாட்டு வண்டி சில்லு, ரோது, அதை செய்யலாம். இப்போ நாங்கள் ஒரு கோ காய்கறி ஒன்று செய்து விட்டோம், பெனியன் கண்டு செய்து விட்டோம், தேங்காய் கண்டு விட்டோம். இது என்ன செய்ய போகிறோம்? இது ஒரு சின்ன பேக் ஆகுவோம். என்ன கைப்பிடி கைப்பிடி போட்டு ஹேண்ட் பேக், விழா வெளிநாட்டு பேக்கில் போல இது ஒரு பேக். இப்படி கைப்பிடி சின்ன பொருட்களை போகிற சுருக்கு பேக் போல பார்த்தீங்களா? இத்தனை விதம் வந்துடுது, ஒவ்வொரு விதம் பார்த்தீங்களே. இதை வச்சு கொண்டு நாங்கள் பல விதம் செய்யலாம். இது பல இது வேறு பல விதங்கள் சொல்ல போகிறேன். இதை அழைக்கிறேன், இதை அழைக்கிறேன். இந்த விதத்தை போல வேறு விதங்கள் போட போகிறோம். இனி வட்டத்தை வச்சு சரியான வட்டத்தில் ஒவ்வொரு செய்ய வட்டம் வட்டத்தை வச்சு என்ன செய்யலாம்னு பார்ப்போம். வட்டங்கள் இப்படி ஒரு வட்டம், இப்படி ஒரு வட்டம், இப்படி ஒரு வட்டம், இப்படி ஒரு வட்டம், இந்த ஒவ்வொரு வட்டம், நெல் வட்டம், இந்த வட்டம், இவைகளிலே ஏதாவது பொருட்களை நாங்கள் கண்டுபிடிச்சு செய்வோம். நாங்களோ வட்டம், இந்த வட்டத்தில் ஒரு தட்டமாகலாம். தட்டம், வட்ட தட்டம், வட்டத்தட்டு அலங்காரம், வட்டத்தட்டு அலங்காரம். அஞ்சு ரூபாய் எத்தனை விஷயம் இருக்குது பாருங்க. புதிய புதிய கண்டுபிடிக்கலாக வட்டத்தட்டு அலங்காரம்.
வட்டத்தட்டு அலங்காரம். இது அந்த பிறந்த நாள் சின்ன வட்டத்தட்டு பிஸ்கெட்டுகள் எங்கள் விழுகிறோம். அந்த ரே ரே அளவு வட்டத்தட்டு அலங்காரம். அவ்வாறு இந்த வட்டத்தை என்ன செய்யலாம்? இதில் ஒரு சாதாரணமாக ஒரு சுழி போட்டு கொண்டு வரேன்னா இப்படி ஒரு சுழியாக போட்டு வரேன். ஆ, இதுவும் ஒரு அலங்காரம் தான். பிறகு பாய் வச்சு அதுக்கு ஒரு பாய் வச்சோன்னு சாவி பேக்காக இருக்குது. பார்த்தீங்களே, பேக் ஒரு பானை போகிற பிளாஸ்டிக் பாத்திரம், பிளாஸ்டிக் பாடி, பிளாஸ்டிக் பானை, பானை பானை இது பானை, இது ரே வட்டத்தட்டு. இது என்ன செய்யலாம்? இதே ஒன்று நாங்கள் இது ஒன்று செய்வோம். இது நாங்கள் ஒரு மீனாக்கி விடுவோம். என்ன மீன் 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 ஆக்கிறோம் பாருங்க. கண் வச்சுட்டு இது ஒரு மீன். பதினஞ்சு செய்யலாம். நினைச்சா இலகு வழி சித்திரம் மிக நல்ல மிக விருப்பம் எனக்கு. வெளிநாடு அந்த ஜப்பான் அதெல்லாம் இப்படி தான் செய்யலாம். சின்ன பிள்ளைகள், பள்ளிக்கூட மாணவர்கள். மீன், வட்ட மீன். இதுவும் அவ்வாறு ஒரு ஒரு அந்த இந்த காய் ஒன்று இருக்குது. பத்த பழம், அப்படியான பழங்கள் அப்படித்தான். பத்த பழம் ஒரு பழம், ஒரு பத்த வெள்ளரி பழம், பத்த பழம் இப்படி தான் கிடக்கும். பப்பா பழமாக எல்லாம் இதுவும் அவ்வாறு ஏதாவது ஒரு பழமாக்கிடுவோம். பப்பா பழம் ஒரு பழம், ஏதாவது பழம். இந்த பட்டத்தை என்ன செய்யலாம்? ஒரு முகமாக்கலாம். சும்மா பாப்பிள்ள பழம் முகம் முகம் கண்ணாடி விடுறான் பார்த்தீங்களா? முகமாக்கி விடுறேன். கண்ணாடி விடுற முகமாக்கி விடுறேன். பார்த்தீங்களா? அப்போ நாங்கள் மேலே ஒரு பிளாஸ்டிக் பாலி, பிளாஸ்டிக் பானை, இது தட்டு, இது மீன், இது ஒரு வெள்ளரிக்காய், கத்தரிக்காய் கத்தரிக்காய் எல்லாம் இப்படி தான் இருக்குது. அந்த காய்ப்பில் ஆக்கி விடுவேன். அது ஒரு முகமாக்கிடுவேன். சரி, அதை பதிஞ்சு கொள்ளணும். நீங்கள் ஞாபகம் பேப்பர்.
சரி, பின்பு பிள்ளைகளே பிறகு அவதானிச்சு அவதானிச்சுக்கணும். புதிய முறைகள், இலகு இலகு வழிமுறையும் புதிய முறைகளும் கையுக்கு சுகமாக கீறக்கூடியதாகும். பென்சிலால் சுதந்திரமாக கை கீறணும். பயந்து பயந்து யோசித்து குத்தி அழித்து ரேசரை பாவிக்காமல் கீறலாம். நான் நான் பயிற்சியில் வந்து நீங்கள் ரேசர் பாவிக்கலாம். பயந்து அமைக்கப்பட பழம் கீற முடியாது. எந்த விஷயம் அப்படி தானே கணித பாடம் இல்லை, தமிழ் ஆங்கிலத்தில் அமைக்கப்பட்டு கொண்டுனா போச்சு சொல்லி போடலன்னா அப்படி யோசிக்கப்படாது. சரியோ அப்படியோ சரியாக கீறணும். அமைக்கப்பட்டால் அது தளங்களாக போடும். லப்பன்னு சுயாதீனமாக ஃப்ரீயாக இருந்தால் சுய மனதை சந்தோஷமாக வச்சு கொண்டு சொல்கிறோம், சரி வரும் இல்லையா. அமைக்கப்பட்டு கொண்டு போய் இந்த அகல வேலை கேட்டுக்கொண்டு சரியோ சரியோ அப்படி நாங்கள் கேட்குறோம். சிறுபிள்ளை நாங்கள் நடந்திருப்போம். சிறார்கள் அப்படித்தானே அங்கே அவ பார்க்குறோம் அப்படி அப்படி நீங்கள் உங்களை பாட்டு இருக்கிறவன் அதான் நான் சரி அவர் பார்க்குற டீச்சர் பார்க்குறாள் பிள்ளை சரி விளங்குவோம். நாங்கள் அனுபவத்திலே நாங்கள் கதைக்கின்றோம். உளம் அனுபவங்கள் நாங்கள் அனுபவம். ஆகவே திரும்பவும் வேறு சதுரத்தை போட்டு பார்ப்போமா? சதுரம் செவ்வகமும் சதுரத்தையும் அதில் என்ன போடான்னு பார்ப்போம். செவ்வகம் அப்படின்னு பார்ப்போம். செவ்வகம் அடிப்படை தான் சொல்லலாம். நைன்டி டிகிரி தொண்ணூறு ரூபாய் ஆங்கிளில் வரும். நைன்டி ரெக்டாங்கிள் செவ்வகம், தமிழில் செவ்வகம், ஆங்கிலத்தில் ரெக்டாங்கிள். மற்றது இந்த பாட்டு போடுவோம். செவ்வகம் ஏ ஃபோர் சைஸ் சைஸ் செவ்வக கோடுகள். இதில் என்ன செய்யலாம்? முதலாவது இது எடுப்போம். இந்த சதுர செவ்வக கோட்டை என்ன செய்யலாம்? இது ஒரு சாதாரண பேக் போல ஆக்குவோமா? பெட்டி சேப்பாக்கி அங்கர் பெட்டி போல வருது. என்ன அங்கர் பெட்டி, அங்கர்மா பெட்டி போல வருது. இதுக்கு ஒரு கொடுக்கியை போட்டு ஒரு பேக் போல ஆக்கிவிடுறது. ஒரு பேக், இது பலி, இது பேக். இதில் பேக்கில் பிராணியோட போட்டு விடுவோம். என்ன ஒரு யானையோ கண்ணாடி போட்ட யானை ஏதாவது உருவம் சிம்பல் குறியிட்டு உருவம் பார்க்கப்பட அவ்வளோதான். இதுதான் பேக்குக்கு முன்பணம். பூனைக்குட்டி யானை குட்டி கண்ணாடி போடல யானை யானை கண்ணாடி போடணும், பெரிய கண்ணாடி போடல சரி, இதெல்லாம் நாங்கள் அவ்வாறு நாங்கள் இதுக்கு ஒன்று பார்ப்போம். இது புத்தகம் மட்டும் என்று வைப்போம், புக் கவர். இப்போ சாதாரண ஒரு சின்ன பிள்ளைகளுக்குரிய புத்தகங்களில் இருக்கிற கூடியெல்லாம் இதில் உருவப்படம் தரும். யானை குட்டியோ பூனையோ ஏதாவது ஒரே அந்த அமைப்பில் ஒன்றை செய்யப்படும்ல. சந்தோஷமான முகம் இல்லை. அப்போ எப்படி வேறு சுருக்கமாக இருக்கிறோம், முகம் போட்டுட்டு கண்ணாடி போட்டுட்டு முகங்கள் ரெண்டு மூணு முகம் போட்டால் சரி. இது ஒரு பிள்ளைகளை மக்கள் என்ற புத்தக தலையங்கம் மனிதன் உயிர் துடிப்பு. இந்த புத்தகம் மட்டைக்கு அலங்காரம். அப்போ நாங்கள் நீங்கள் யோசிப்பீங்க, இந்த இப்போ புத்தகம் மட்டை புக் கவர் புத்தகம் மட்டைக்கு என்ன கேட்க மக்கள் என்ற மக்கள்னா மனிதர்கள், மக்கள் மக்களுக்கு ஒரு புத்தகம் ஏற்றம், அதுக்கு ஒரு தலையங்கம் சொல்லி சொன்னால் இப்படி போட்டுட்டா சரி. எந்த பிள்ளையும் சொல்லலாம், தத்துவமாக சொல்லணும் இல்லை. அந்த ஃபோம்ஸ் அந்த அமைப்பு வந்தால் சரி. மூன்று முகங்கள் தத்துவம் ஆ புத்தகங்கள் மக்கள் புத்தகம் மக்களை காரணம் சரி. அதை விட்டுட்டு மக்கள் நீளமாக சட்டை போட்டு வேட்டி கட்டி குறி வச்சு அப்படி இருக்கிறது முகத்தை மட்டும் காணலாம் காணும் மக்கள். அதை நாங்கள் குறியீட்டு சித்திரம்னு சொல்கிறோம். குறியீடு இலகு வழி வழி குறியீட்டு சித்திரம் அதை நாங்கள் செய்கிறோம். கீழே பெரிய அளவுக்கு இருக்கிற படம் பெரிய புத்தகங்களும் போடுவாங்க. அது சிம்பிளாக சத்துரமாக இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற காணும் புத்தகம் இல்லை. அப்படி அந்த வெளிநாட்டு புத்தக சில புத்தகங்கள் பார்த்துருப்பீங்க மேகசின் செஞ்சுகளை இப்படியாக வரும் விளங்குவோம். அவ்வாறு இந்த மாதிரி இந்த மாதிரி புத்தகம் மட்டும் கொண்டு போதா போகணும், புக் கவர் கொண்டு போதா போகணும். இந்த மாதிரி ஒரு அவலம் கவலையாங்கிற புத்தகம்னா அவலம் இப்படி போட்டு ஆ இப்படி போட்டால் சரி அவலம். பயங்கரமான உலகத்தை இது ஒரு முகமா முகம் ஒரு அவலம் யோசனை கவலையான முகம் கேள்வி போய் இது ஒரு புத்தகம் அட்டை வர பாருங்க புத்தகம். இது ஒரு பெரிய புத்தகம், பெரிய சரித்திர புத்தகம், history of art, history of world எல்லாம் கணக்கு ஹிஸ்ட்ரி வேர்ல்டு உலகத்தில் அதை காட்டுறது. இது ஒரு அரைவாசி முகம் தெரியுது. அங்கே அதை கேள்வி அடையாளம் கொஞ்சம் செண்டு போல அழகு, அவ்வளோதான். இது ஒரு புத்தகம் அடிச்சு கூட இப்போ தெரியாது. புத்தகம் அடிச்சு கூட அடித்து வந்த அப்புறம் அவன் பேர் இருக்கும் இதுவே போகிறாங்க அந்த அருமை. புத்தகத்தை பிரிண்ட் பண்ணி வந்த அப்புறம் பணிவாக இருக்கும். இப்போ நாங்கள் எல்லாம் பாருங்க, இந்த சிங்கள பேப்பர்லாம் அதிகமாக நான் பார்க்குறோம் பார்க்குறோம். நாங்கள் சிங்கள பேப்பரில் படங்கள் எல்லாம் சிறுவர் சித்திரம் எல்லாம் இந்த அமைப்பாக இருக்கிற பேப்பர் இருக்க பின்னணி வெள்ளையை போட்டு அவங்களுக்கு அந்த அமைப்பாக செய்வாங்க. அந்த அமைப்பு தான் இருக்குது. அந்த படங்களை நீங்கள் தூர பிள்ளைகள் நான் பார்த்துக்கிறேன், பாடசாலைகளிலும் இங்கே சில இடங்களிலும் கண்காட்சி வந்து சுவரில் ஒட்டப்பட படத்தை பிரிஸ்டல் போர்டு வெட்டி அதுக்கு கணக்கு அளவெல்லாம் பார்த்து அதில் ஒரு மங்கல் தடிப்பு மட்டையில் வட்டிவால் சென்ற பண்ணி விட்டால் தான் படம் ஒரு ஒளிப்பாக பார்வைக்கு பின்னணி சரியாக இருக்கணும். நாங்கள் பார்க்க அது பின்னணிக்கு பின்னணி வெள்ளையாக இருக்கணும், டல் கலர் அப்படி போடலாம். அதுக்காக பச்சை மட்டை சிவப்பு பின்னணி ஒட்டப்படாது, அது பிள்ளை சிவப்பு மட்டை கத்திரிப்பு மட்டை சிவப்பு ஒட்டி அது உள்ளதையும் படம் போடும். அதுலேயும் பின்னணி தயாரிக்கிறதுலேயும் மிக முக்கியம். படம் சரியாக கீறி போட்டு பின்னணி மட்டை எப்படி ஒட்டி விட்டால் சரி, ஒரு சதும் உதவாது, ஒரு பிரயோஜனம் இல்லாத போடும், ஒரு அர்த்தம் இல்லாமல் போடும். அது சரி, இப்படி நல்ல ஒரு படமாக சரியாக தரத்தை கீறி போட்டும் பின்னணி ஒரு கத்தரிப்பு ஒட்டி விட்டால் அது மிக முக்கியம். ஆடைகளை போல நாங்கள் கத்தரிப்பு சொல்லி சாம்பல் சொல்லி போல எப்படி வாங்கள் அதை போல நாங்கள் போகிறான் சித்திரம். நாங்கள் அந்த உடுப்பு தே செவி செய்ய வேறு கவனமாக இருக்கணும். பேசம் போட்ட போல கடும் கலர்கள் ஆக்களை இல்லை உள்ளதே கட்டு போடும். அது மிக அவதானம். அது இப்போ அனுபவத்தில் வரணும். நீங்கள் பின்னணியை வச்சிருக்கிறோம். நாங்கள் இது கீறிப்பட்டது அபலமுள்ள புத்தகம், புக் கவர் மூடி புத்தகம் மட்டைக்கு ஒரு மக்கள், இது ஒரு பேக் அலங்காரம். இது எங்கே செய்ய போகிறோம்? இதே மாதிரி தான். இதே ஒரு உதாரணமாக உள்ள போட்டு காட்டுவோம். என்னென்னா மக்கள் சன கூட்டம். இதில் அந்த மக்கள் இது இது ஒரு விளம்பரம், மக்கள் அதிகரித்து போய் பெண்கள் ஆண்கள் குழந்தைகள் எல்லாம் அது என்ன மாதிரி இருக்கிறன்னு பார்க்கணும். புக் கவர்கள் போட போகிறோம். மக்கள் அதிகம் நெருக்கம் கூடிட்டது. அதே அம்சமாக இருக்கிறோம்ல, அதே அம்சமாக இருக்கிறோம்ல, அதை நாங்கள் எடுக்கிறோம்ல, பட்டம் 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 சரி. ஆக மக்கள் முகங்களா முகங்கள் இப்படி போடணும். சரி, இது ஒரு மக்கள் அதிகம் மனித உயிர்த்தன்மை உள்ள புத்தகம். மக்கள் அதிகமான ஒரு அம்சத்தை காட்டுது. அடர்த்தியான கன உதாரண கனாக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நிற்கிறார். முகங்கள் அதுகளெல்லாம் தெரியும். காணும். இது காணும் புத்தகம். இது சனக்கூட்டம் அதிகரித்த ஆக்கள். அவ்வாறு இங்கே ஒன்று செய்வோம். இங்கே நாங்கள் சாதாரணமாக இதுகளை போட்டோம். ஒரு ஒரு அமைதியான சூழல், சாந்த அலைகள் ஓடுது தண்ணி.
பாதை புக். இது ஒரு புக் கவர், இது ஒரு புக் கவர் இல்லை, இது ஒரு சாதாரண ஒரு சிறுபிள்ளை சொல்லக்கூடிய புத்தக அட்டை. இது ஒரு இது ஒரு புக் கவர், புத்தக அட்டை, புத்தக அட்டை, புத்தக அட்டை. விளங்குதோ? சரி, எல்லாரும் அம்சத்தை பிடிச்சி கொள்ளுவோம். அவ்வாறு நாங்கள் இந்த இதை பார்ப்போம். பெட்டி வடிவத்தை பார்ப்போம். பெட்டி என்ன விஷயம்? பெட்டி இது முப்பது மாத பெட்டி, த்ரீ சைட், அந்த துவாரம் வட்டம் இருக்கும். பெட்டி உள்ளுக்கு வழி ஓட்டை பெட்டி ஒன்று. மற்றது இது விதமான பெட்டி வித்தியாசம் நீளம். இது இருபது விமானம், இது முப்பது விமானம். ஒன்று ரெண்டு மூன்று பக்கம், இது ஒன்று ஒரு பக்கம், அது தடிப்பில்லை. இதுக்கு ஒரு பக்கம் பாருங்க வித்தியாசம். இது ஒரு paper, A four size paper ஒரு பெட்டி. இது இது முப்பது விமான பெட்டி. இது தான் விளங்க பெட்டியில் அமைப்பு காட்டிடுறோம். வட்டத்தில் அவ்வாறு பெட்டியாக பெட்டி. பின்பு நீங்கள் சில இதுகள் அமைப்பு கூடை கூடையாக பிறப்பு மண்ணில் சில கூடை வளைஞ்சு வளைஞ்சு பிறப்பங்கூடை இது ஒரு பிறப்பங்கூடையா, பிரம்பாக செய்த கூடை. பிறப்பங்களுக்கு இந்த பிரம்பு கதிரவென்ற பிரம்பாக பிறப்பங்கூடை. அது ஒரு கைப்பொடியும் வச்சு பிரம்பில் செய்கிறது பிறப்பங்கூடை. அது வட்ட வட்டக்கூடை, இது ஒரு வட்டக்கூடை. இது பிரம்பால் செய்யக்கூடை, பிறப்பங்கூடை. பாஸ்கர் கூடை, பிறப்பங்கூடை, பிறப்பங்கூடை. பிறப்பங்கூடை பையன் பாய்கிற கூட மூதாத முந்தின நாள் பிறப்பங்கூடை பிரம்பு செய்ய கூடை கூடை சாமான்கள் வாங்கி போடுறோம். பிறப்பங்கூடை, வட்டக்கூடை, பிறப்பங்கூடை, இதெல்லாம் வரலாம் பிறப்பங்கூடை. சரியா? இந்த பிரம்பால் செய்யப்பட்ட கூடை பிறப்பங்கூடை. சரி, நாங்கள் இந்த இதில் மெட்ரிக் மெட்ரிக் சரம் துணிக்கு அலங்காரம்னா சும்மா பாருங்க, அலங்காரம். இன்னொரு மெட்ரிக் சரத்துக்கு அலங்காரமா? மெட்ரிக் சரத்து பக்கம் பார்த்தீங்கன்னா அலங்கார துணி ஒன்று அது கலர்கள் கலர்ச்சிகள் போல அவ்வாறு நாங்கள் இங்கே அதை ஒன்று செய்வோம். துணி அலங்காரம் பறவைகள் இது மாதிரி பற்றி அலங்காரம் தான். நான் உடனே பார்த்துக்கிறவில்லை, எங்களை கற்பனையில ஏற்றிக்கிறோம். அதுதான் அழகு. பற்றிக் துணி பார்த்தீங்களா? பற்றிக் துணி, பற்றிக் சரம், பற்றிக் பெனியன். இது பற்றிக் பெனியன் பார்த்தீங்களா? ஒரு ஆள் இருக்கும் போல கண்ணாடியோட ஒரு மனித முகம் தெரியுது. துணியை பார்த்தீங்களா? பெனியன், பெனியன் ஒரு முன்பக்க பெனியன். இது பத்திக் சரத்துக்குரிய துணி, அது பத்திக் துணி. இதெல்லாம் புதிய புதிய நீங்களும் இதை போல மாறி மாறி தர சரியாக வரும், பயப்படாமல் இதையும் கேள்விப்படாதான். அவ்வாறு பஞ்சு விடுங்கள். அடிக்கடி நல்ல இது கீழே சந்தோஷமாக இருக்கும். எனக்கே சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கு இன்னும் வயது போனால் ஆனந்தமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ உதாரணமாக விஞ்ஞான இதை போட்டிகளுக்கெல்லாம் காடு அழிக்கிறது. காடு அழித்தா எப்படி இருக்கும்? ஒரே மழை பெய்யாது, மழை பெய்யாது, வானம் எல்லாம் கருத்து, மரங்கள்லாம் அறுத்தம், காடு வழியாக மரங்கள் அறுக்கிறது அப்படி தான் அறுத்து அடி குத்தி அடி பேஸ் ப்ளஸ் சைஸ் வெட்டுமோ வெட்டியாச்சு, மழை இல்லாமல் உயிர்கள் இல்லை. அதுக்கு ஒரு அறிகுறியாக காடு அழித்தல் ஃபாரஸ்ட் டிஸ்ட்ராய் பண்ணுறது, அழிக்கிறது. காடு அழித்தா அப்படி தான் இருக்கும். மரம் எல்லாம் மூன்று நாலு மரங்களை கணக்கு உதாரணமாக க அறுத்தாச்சு, அடியோட பட்டம் முளைக்காது, கொப்பில்லை மாப்பிள்ளை ஒரே வழி. அப்போ இதெல்லாம் வெறும் காடாக இருக்கும், பறவை உடையாது. இப்படி காடுனா காணும் ரைஸும் உலர்ந்த வலயம், மரம் இல்லாத பகுதியை காடுகள்லாம் இப்படி தான் மரம் எல்லாம் வெட்டியாச்சு இல்லை. அப்போ இது ஒரு பெரிய ஒரு புத்தகம் வரும், ஒரே வழி, மரம் இல்லை, நிலவு இல்லை, மழை இல்லை, காரணம் அது காடுல சரி சிம்போலி குறியீடு. அவ்வாறு ஒன்றும் இல்லை, சூரியன் மட்டும்தான் இருப்பார், சூரியன் மட்டும்தான் இருப்பார், மரம் கிரம் ஒன்றும் இல்லாது சூரியன் மட்டும்தான் இருப்பார். சூரியனும் கடலும் தான் இருக்கும் உலகத்தில் மிச்சம். அது இயற்கை என்ன, சூரியனும் கடல் அலையும் தான் மிஞ்சும். மக்கள் இல்லை, மரங்கள் இல்லை, கட்டிடம் இல்லை. அது ஒரு அத்தாட்சி. இது ஒரு புத்தக அட்டையை போடலாம். ஒரு சூரிய பிரதேசம் ஜீரோ சைபர் ஒன்றும் இல்லை. அப்புறம் கடல் அலையும் சூரியன் சூரியன் நிகழும் உலகம். இப்படி ஒரு புத்தகங்களில் போடலாம், இப்படி ஒரு புத்தகங்களில் போடலாம். செழிப்பான ஊழல் அது வேறு விஷயம். செழிப்பான நாடுள்ள நல்ல சந்தோஷமாக காணலாம். பெரிய மரங்களையும் அருவிகள், அருவியோடு மரங்கள் மரங்கள் எல்லாம் இருக்குது. ஒரே சந்தோஷமாக உயிர்கள் இருக்குது. நல்லா சரி, செழிப்பு. இது மிக வித்தியாசம் பார்த்தீங்களா? சரியா விளங்குதோ? ரைட், நன்றி, வணக்கம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.